ரொம்ப ரொம்ப டேஸ்டான Murungai Keerai Prawn Thokku. முருங்கைக்கீரையும் ப்ரானும் ரொம்ப சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒத்து போகும். இது மாதிரி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதில்லைனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Murungai Keerai Prawn Thokku உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் கூட வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கால் கிலோ ப்ரானை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு நாலு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம் நறுக்குனது, ரெண்டு தக்காளி நறுக்குனது, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு ஒரு நறுக்குன வெங்காயத்தை அதில் போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிற அளவு ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆக விடணும். ஒன்ஸ் இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சாலும் அந்த பேஸ்ட் அதை வந்து இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசனை போன அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் இது வரைக்கும் முருங்கைக்கீரையோட ப்ரானை வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மசாலா நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கை இலையை ஒரு கை நிறைய ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இப்போது கால் கிலோ ப்ரான் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஒரு கை அளவு முருங்கைக்கீரை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரை கிலோ ப்ரான் பண்ணுறீங்கன்னா ரெண்டு கை அந்த மாதிரி நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் முருங்கைக்கீரையை போட்டுட்டு இந்த மசாலாவோட நல்லா ஃப்ரை பண்ணும்போது அந்த முருங்கையெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நான் இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து கொதிக்க விடுறேன். அதுக்கப்புறமா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸையும் இதோட போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். முருங்கைக்கீரை போட்டு அதை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ப்ரான் போடணும்.
Prawn சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அந்த ப்ரான் வந்து குக் ஆகிறதுக்கு நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ப்ரான் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமாவே நீங்கள் இதை எடுத்து கிளறி பாருங்கள். ப்ரானோட குக்கிங் டைமே செவன் டு டென் மினிட்ஸ் தான். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் இதெல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக நம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் இதில் ஆட் பண்ணக்கூடாது. கடைசி ஃபினிஷிங் ஸ்டேஜாக இதுக்கு வந்து நம்ம வந்து பெப்பர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டான முருங்கைக்கீரை ப்ரான் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வந்து சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் உங்களுக்கு வேணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.